துலாம் ராசியில இருக்கக்கூடிய அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பார்ந்த மனமார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு தற்செயலா வந்தது கிடையாது. ஏன்னா இந்த மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையில் நீண்ட நாளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு முடிவு இப்ப நடக்க போகுது. இந்த காலகட்டத்துல நடக்க போகுது. ஆனா கவனமா இருக்கணும். இந்த மாற்றம் மென்மையாக இருக்காது, அது அமைதியாக இருக்கும். ஆனா மிகவும் ஆழமாக இருக்கும். ஒரு முடிவு, ஒரே ஒரு விடை, ஒரு புதிய திசை. இந்த மூணு விஷயத்துல ஏதாவது ஒண்ணு இந்த மாதத்துல நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும். அந்த மாற்றம் என்ன? இது எனக்கு நல்லதா இல்ல கெட்டதா? இந்த வீடியோ துலாம் ராசிக்காரர்களில் யாருக்கு வருதோ அவங்களுக்கு இந்த மாதம் சாதாரண மாதமே கிடையாது. இறுதியாக வரக்கூடிய 2 நிமிடத்தை தவறாமல் பார்த்துடுங்க. இந்த மாதம் ஏன் முக்கியம்? அதாவது துலாம் ராசி வேத ஜோதிடம் படி சுக்கிரன் ஆட்சி. தமிழ் வாக்கிய பஞ்சாங்கத்தில் சுக்கிரன் என்பது இன்பம், உறவுகள், சமநிலை, நியாயம். ஆனா இந்த மாசம் அந்த சுக்கிரன் அசௌகரியமான நிலையில் இருக்குது. அதனாலதான் நீங்க கடந்த சில வாரங்களாகவே மனசு தெளிவா இல்லாத ஒரு நிலையில இருக்கிறீங்க. எதிலும் முழு சந்தோஷமே இல்லாத ஒரு நிலைய அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நான் சரியாதான் இருக்கேனான்னு ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளேயே இருந்துகிட்டு இருக்கு. இதற்கு பேரு சோம்பல் கிடையாது, ஆழமான மறு ஆய்வு. நீங்க உங்களையே ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. எது தேவை, எது தேவை இல்லை, யாரை நம்பணும், யாரை நம்ப கூடாது அப்படின்னு உங்களுக்கே நீங்க விஷ பரீட்சைய வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதாவது ஜோதிடத்துல ஒரு பழமொழி இருக்கு, நிலைத்து இருக்கும் சமநிலை குலையும் பொழுது புதிய சமநிலை உருவாகும். மிகப்பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கை புதியதாக மாறப்போகுது. சனீஸ்வரன் உங்களுடைய பழைய பொறுப்புகளை, பழைய கணக்குகளை முடிக்க வைப்பார். இத்தனை நாளா நீங்க அதை அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இருந்தீங்க இல்லையா? அந்த பழைய பாக்கிகளை உங்களால் இந்த காலகட்டத்துல முடிக்க முடியும். சுக்கிரனால் என்ன நடக்கும்னா, உறவு மற்றும் பண விஷயங்களில் உங்களுக்கு உண்மையை கண்ணெதிரே கொண்டு வந்து காட்டும். நீங்களே மறைந்து இருக்கக்கூடிய உண்மைகளை தோண்டி வெளி உலகத்திற்கு கொண்டு வருவீங்க. குருவால் மிகப்பெரிய ஆதரவு துலாம் ராசிக்கு இருக்கு. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, துலாம் ராசிக்காரர்களே, நீங்க இப்ப எல்லாரையும் சமாதானப்படுத்தி உங்களை பின்தள்ளிக்கிட்டு இருக்கிறீங்க வாழ்க்கையில. அதாவது உங்களை பற்றி புரிந்து கொள்ளாதவர்களை தயவு செய்து சமாதானப்படுத்தாதீங்க. இந்த பிப்ரவரி மாதத்துல நீங்க என்ன விரும்புறீங்க அப்படின்னு வாழ்க்கையே உங்களுக்கு சூட்சமமாக கேள்வியை எழுப்பும். அந்த கேள்விக்கு பதிலை நீங்க சொல்லாமல் விட்டுட்டீங்கன்னா இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில என்ன நடந்ததோ அதே தான் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் நடக்கும். அதனால வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக உபயோகப்படுத்திக்கோங்க. வாக்கிய பஞ்சாங்கப்படி துலாம் ராசிக்கு இந்த காலம் இப்படிதான் இருக்க போகுது. அதாவது பிப்ரவரி மாதத்திற்கு மேல நீதியின் சுமை மிகவும் அதிகமாக இருக்கும். என்னன்னா, யாரு சரி யாரு தவறு, யாருக்காக நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், இந்த கேள்விகள் எல்லாம் உள்ளுக்குள்ள சத்தமா ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா இந்த மாதத்தோட முடிவுல ஒரு விஷயம் மிக சரியாக உங்களின் மனதிற்கு புரியும். என்னன்னா, எல்லாரையும் காப்பாற்ற முடியாது, நான் நினைத்தால் என்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும் அப்படின்னு நீங்க புரிந்து கொள்வீர்கள். துலாம் ராசியில இருக்கக்கூடிய ஆண்கள் பிப்ரவரி மாதத்துடைய 16ஆம் தேதி வரைக்கும் நீங்க என்ன காரியத்தில் கை வைத்தாலும் அது தாமதமாக தான் நடக்கும். தாமதமாக நடக்குமே தவிர நிச்சயமாக அந்த காரியம் நடந்தே தீரும். அதற்கு நடுவில் நீங்க என்னதான் முயற்சி செஞ்சாலும், எவ்வளவுதான் பேசணும் அப்படின்னு முயற்சி செஞ்சாலும் அந்த பக்கத்திலிருந்து எந்த விதமான பதிலும் வரவே வராது. அதனால நீங்க மன உளைச்சலுக்கு ஆளாகாம இருக்கணும். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களை யாருமே மதிக்காதது போல் தோன்றும். தயவு செய்து அந்த எண்ணங்களுக்குள் ஆழ்ந்து எதையுமே யோசிக்காதீங்க. நீங்க என்னதான் யோசித்தாலுமே இறுதியாக உங்களுக்கு கிடைப்பது நம்மளை யாருமே மதிக்கல அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டுமே தான் நிலைத்து இருக்கும். ஆனா இந்த பிப்ரவரி மாதத்துடைய நடு பகுதிக்கு மேல் ஒரு விஷயம் மெல்ல மாறும். உங்களை யாருமே மதிக்கல அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, உங்களுடைய மேல் அதிகாரியுடைய பார்வை உங்களின் மேல் விழும். நீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அதற்கான பாராட்டுகள் உங்களை தேடி வரும். தொழிலில் நீங்க அதிகமாக ஈடுபடுபவர்களானால் வாடிக்கையாளர்கள் மூலமாக ஒரு புதிய நம்பிக்கையே பிறக்கும். பிரபஞ்சம் புதிய வாய்ப்பை உங்களுக்கு அள்ளி தரப்போகுது. பண விஷயத்துல செலவு அதிகமாக இருக்கும். பணத்தை முழுசாக உங்களால் சேர்த்து வைக்க முடியாது. நீங்க என்ன நினைத்தீர்களோ அதற்கு ஒரு படி அதிகமாக தான் செலவு இருக்கும். ஆனா எதுவுமே விரய செலவாக இருக்காது, சுப செலவுகளாக மட்டுமே தான் இருக்கும். வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவுல துலாம் சமநிலையோடு வாழப்போகுது. துலாம் ராசியில இருக்கக்கூடிய பெண்களும் சரி ஆண்களும் சரி இந்த மாதத்துல எச்சரிக்கையாக இருக்கணும். என்ன விஷயத்துல?
என்ன ஒரு வாய்ப்பு வந்தாலுமே அதை புறக்கணிக்காம இருக்கணும். அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ற முடிவை எடுக்காம இருக்கணும். காரணம் என்னன்னா, அந்த காரியங்கள் இன்று உங்களின் கண்களுக்கு சிறியதாக தெரியும், அதனுடைய விளைவுகள் நிச்சயமாக எதிர்காலத்தில் பெரியதாக இருக்கும். இங்க ஒரு உண்மையை சொல்லியே ஆகணும். அதாவது துலாம் ராசியை பொறுத்த வரைக்குமே நீங்க வெளி உலகத்தை பார்த்து பயப்படவே மாட்டீங்க. உங்களை பார்த்தே தான் நீங்க பயப்படுவீங்க. இந்த முடிவை எடுக்கலாமா வேணாவா அப்படின்னு நீங்க பயந்துகிட்டே இருப்பீங்க. வாழ்க்கை தரக்கூடிய வாய்ப்புகளில் நீங்க இந்த மாதம் முடிவை எடுக்கலன்னா உங்களின் வாழ்க்கையே உங்களுக்கான முடிவை எடுத்துவிடும். இந்த பிப்ரவரி மாதத்துல துலாம் ராசிக்கு உறவுகளுடைய உண்மைகள் புரிய வரும். இப்ப நான் சொல்ல போறது ஜோதிடம் இல்ல, உங்களுடைய மனதில் நடக்கக்கூடிய விஷயம். மனசுக்குள்ள மிகப்பெரிய போரே நடக்குது. அதாவது ஒரு நேரத்துல நீங்க யாரையோ நம்பி இதுதான் சரின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா இப்ப திடீர்னு அவங்க நினைவுக்கு வருவாங்க. அது உங்களுடைய பலவீனம் கிடையாது, உங்க மனசே அவர்களை பற்றி மறக்க முயற்சி செய்கின்றது. காதல் உறவிலும் கணவன் மனைவி உறவிலும் இருப்பவர்கள் பேசப்படாத விஷயங்களை இந்த மாசத்துல பேச போறீங்க. அதாவது நீங்க புறக்கணித்த விஷயங்கள், இது இப்ப பேச வேணாம், இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி வைத்த விஷயங்களை பற்றி இந்த மாதம் பேசியே தீருவீர்கள். தள்ளி வைக்க முடியவே முடியாது. அதனால எந்த விதமான பாதகமும் இல்லை. உங்களுடைய உறவில் விரிசல் விழுந்துடுமோன்னு நினைக்காதீங்க. சரியான உறவாக இருந்தால் நிச்சயமாக அது இன்னும் ஆழமாக மாறும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கு காதலில் மாற்றங்கள் ஏற்படுதுன்னா அது நீங்க யாரையோ இழக்கிறதுக்காக இல்ல, உங்களையே நீங்க இழக்காம பார்த்துக்கிறதுக்காக. இந்த இடத்துல முதல்ல ஒரு விஷயத்த தெளிவா சொல்லணும். என்னன்னா, உங்களுக்கு இருக்கக்கூடியது மன அழுத்தமும் கிடையாது, பிரச்சனைகளும் கிடையாது. தூக்க நேரம் மாறப்போகுது, தனியாகவே இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். தேவையில்லாம நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களையே சோர்வாக வைத்துவிடும். அதனால எந்த விதமான தேவையில்லாத வார்த்தைகளையும் யாரிடமும் பேசாமல் இருங்க. சில நாளாகவே தூக்கம் சரியாக வராம இருக்கும், அல்லது நிறைய பேர் கூட இருந்தாலுமே தனியா இருந்தாதான் நிம்மதி அப்படின்னு உங்களுக்கு தோணும். காரணம் என்னன்னா, நீங்க வெள்ளந்தியாக வெகுளியாக பேசக்கூடிய ஒரு சில வார்த்தைகளை கூட நஞ்சாக பார்த்து மிகப்பெரிய அளவிற்கு அதை ஆபத்தாக உங்களுக்கு எதிராகவே மாற்றி விடுவார்கள். அதனாலேயே தனியாவே இருந்துடலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். துலாம் ராசி இந்த மாதத்துல புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். அமைதி கிடைக்கணும்னா முதல்ல அமைதி தேவை அப்படின்னு உணருங்க. வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும். இது தண்டனை கிடையாது, பிரபஞ்சம் உங்களுக்கு இந்த நேரத்துல கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை. இந்த மாதத்துல ஒரு 3 விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும் நீங்க தினம் தினமும். என்னன்னா, எல்லாரையுமே சந்தோஷப்படுத்தணும், எல்லாரையுமே திருப்திப்படுத்தணும் அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. இறுதியில் உங்களுக்கு கிடைப்பது மனசோர்வும் உடல் சோர்வும் மட்டுமே தான். இரண்டாவது, உங்க மனதில் இப்போ ஒரு திட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு, அதை பற்றி யார்கிட்டையும் சொல்லாம இருங்க. மனசுல என்ன இருந்தாலுமே சரி, அதை எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா சில பேர் மட்டுமே தான் ஆதரிப்பார்கள், பல பேர் உங்களை குழப்புவதற்கென்றே உங்களையே சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. மூன்றாவது மிக முக்கியமான விஷயம், கோபத்தை எந்த ஒரு தருணத்திலையுமே வார்த்தைகளாக மாற்றாதீர்கள். உங்களுக்குள்ள கோபம் இருந்தாலுமே அதை நீங்க வெளியே காட்டணும்னு முடிவு பண்ணிட்டா தயவு செய்து அதை வார்த்தைகளாக வெளிப்படுத்தாமல் இருங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட சக்தியே சப்தத்தில் இல்லை, மிகப்பெரிய அளவுல அமைதியில் தான் இருக்குது. நீங்க அமைதியா இருந்தாலே போதும், நடக்க வேண்டியவை எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். இது கட்டாயமான விஷயம் கிடையாது, நம்பிக்கை இருந்தா மட்டும் செய்யுங்க. வெள்ளிக்கிழமையில ஒரு வெள்ளை பூ அல்லது ஒரு பச்சை இலையை எடுத்துக்கோங்க. அத மகாலட்சுமி அல்லது உங்களுக்கு பிடித்தமான தெய்வம், எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்தின் முன் வச்சுட்டு மனசுக்குள்ள அமைதியா சொல்லுங்க, என்னுடைய வாழ்க்கை சமநிலைக்கு திரும்புது, மிகப்பெரிய அளவுல மாற்றங்கள் நடந்தே தீரும். துலாம் ராசியில இருக்கக்கூடிய எனது அன்பான அன்பர்களே, இந்த மாதம் முடிந்த பிறகு நீங்க ஒரு விஷயத்த மிக சரியாக உணர்வீர்கள்னா, எல்லாரையும் காப்பாத்த முயற்சிக்கல, இந்த தடவை நான் என்னையே காப்பாத்திக்க போறேன். இந்த வீடியோ உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வரியாவது ஒத்து போனால் கமெண்ட்ல துலாம் மாற்றம் அப்படின்னு பதிவிடுங்க. இந்த காணொலியை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் பார்க்க வேண்டிய நாள் நிச்சயமாக வரும். ஏனென்றால் உங்கள் வாழ்க்கையின் சமநிலை இந்த காலகட்டத்தில் புதியதாக பிரபஞ்சத்தால் எழுதப்பட்டிருக்கு. நல்லதே நடக்கும், நம்பிக்கையோட இருங்க. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். துலாம் ராசியை பத்தி நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி.